ஹாய் ஹலோ வியூ போஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கார்த்திக் கையல் வியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பலேக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க இன்றைக்கி பார்த்திங்கன்னா தங்க மற்றும் வெளி விலையானது குறைஞ்சிருக்குங்க ஃபஸ்ட்டு நம்ம வெளியோட விலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோட விலை நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராமுக்கு இன்னைக்கு ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கும் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கும் ஒரு சபரின் கோல்டு பிரைஸ் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஒரு சவனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கும் எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி எழுபது ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கும் ஒரு சபரின் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ஒரு சவனுக்கு முன்னூத்தி அறுபது ரூபாய் குறைஞ்சிருக்கு தூய தங்கத்தின் விலையானது சாரி ஆபத்தங்க விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஒரு கிராம் ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கும் ஒரு சவனின் கோல்ட் எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூறு ஒரு சவனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு